என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த பரலோகவாசிகள் அருமையாய் உம்மை புகழ்ந்து கொண்டாடிட புவியிலே இந்த நேசனாம் என்னிடம் எழுந்ததும் ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. நேசனாம் என்னிடம் எழுந்ததும் ஏனோ நேசமும் அதிசய இரக்கமும் அல்லோ. என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும். என்னிடம் எழுந்த இயேசுவே உமக்கு அன்பு ஆராதனை நன்றியும் என்றும்.
ஆண்டவர் என்னை தம் அன்பனாக தேர்ந்தெடுத்துள்ளார். நான் மன்றாடும் போது அவர் எனக்கு செவி சாய்க்கின்றார். திருப்பாடல் நான்கு மூன்று. ஆம், இறைவன் இயேசுவில் அன்பிற்குரியவர்களே, கடவுள் எப்பொழுதுமே நம்மை தன்னுடைய அன்பனாகத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவேதான் உங்களை நான் பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், மாறாக நண்பர்கள் என்பேன் என்கின்றார். இவ்வாறு நண்பர்கள் என்று சொல்வதன் வழியாக அவர் எவ்வளவு தூரம் நம்மோடு உறவு கொண்டிருக்கின்றார், நம்மை எவ்வளவு தூரம் அவருடைய உறவுக்கு நெருக்கமானவர்களாக பார்த்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இவ்வாறு அன்பன் என்று சொல்வதன் வழியாக தம்முடைய மன்றாட்டுகளுக்கு செவிசாய்க்கக்கூடியவராகவும் செயல்படுகின்றார் என்பதனை இந்த திருப்பாடலின் வரிகள் நமக்கு எடுத்து கூறுகின்றன. ஆம் அன்பிற்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நம்முடைய மன்றாட்டுகளுக்கு செவிசாய்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுக்கக்கூடியவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதனை குறித்து இன்றைய நாளில் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய கடந்த நாட்களில் ஆண்டவர் எவ்வளவு தூரம் நம்மோடு உடனிருந்திருக்கின்றார்.
நாம் அவரை நோக்கி எழுப்பிய குரல்களுக்கெல்லாம் இன்று வரை எவ்வளவு தூரம் செவி கொடுத்து கொண்டே இருக்கின்றார் என்பதனை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்ற அனுபவங்களின் வழியாகத்தான் நம்மால் உணர முடியும். அவ்வாறு உணரக்கூடிய நாம் எத்தனை முறை அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதற்காக அந்த ஆண்டவரை தேடிச் செல்கின்றோம். நம்மை தன்னுடைய அன்பனாக ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் இன்று வரை நம்மை தேடி வருகின்றார். நம்முடைய தேவைகளை அறிகின்றார், அந்த தேவைகளை நிறைவு செய்கின்றார். அவ்வாறு நிறைவு செய்யக்கூடிய அந்த ஆண்டவரை தேடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா? தேவையில் மட்டும் ஆண்டவரை தேடிச் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் எவ்வளவு தூரம் நாம் சுயநலம் மிக்கவர்களாக இருக்கின்றோம். தேவையின் நிமித்தம் ஆண்டவரை தேடிச் செல்லக்கூடியவர்களாக இருந்தால் நாம் எப்படி அவருடைய அன்பனாக இருக்க முடியும் என்பதனை இந்த தருணத்தில் நாம் ஒவ்வொருவருமே சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். அன்பன் என்ற ஒரு வார்த்தை வெறுமனே தேவையில் நமக்கு நம்முடைய தேவைகள் நிறைவு செய்யக்கூடிய ஒருவராக மட்டும் நாம் ஆண்டவரை பார்த்துவிட முடியாது. மாறாக நம்மோடு உடன் பயணிக்கக்கூடியவராக, ஒவ்வொரு நாளும் உடன் இருக்கக்கூடியவராக, நம்முடைய த வாழ்வின் தேவைகளை நிறைவு செய்யக்கூடியவராக, நம்மோ நம்முடைய வாழ்வில் நம்மை வழிநடத்தக்கூடியவராகத்தான் நம்மால் பார்க்க முடியும் அன்பிற்குரியவர்களே. எனவே நாம் ஆண்டவருடைய அன்பனாக இருக்க வேண்டுமென்றால் முதலில் நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆண்டவரை எந்நாளும் உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மோடு உடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதனை உணரக்கூடியவர்களாகவும் அதே வேளையில் அந்த ஆண்டவருடைய குரலுக்கு செவி கொடுப்பவர்களாகவும் வாழ நம்மை அந்த ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இதோ அந்த நாளில் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அன்பராக ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மன்றாட்டுக்கள் ஒவ்வொன்றிற்கும் இன்று வரை செவி கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றீர். எங்களுடைய வாழ்வின் தேவைகளை நாங்கள் உம்மை நோக்கி எடுத்துரைக்கும் போதெல்லாம் அனைத்தையும் நிறைவாக கேட்டு எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுடைய வாழ்வை ஆசிர்வதித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, வரக்கூடிய நாட்களிலும் நீர் எங்களோடு உடனிருந்து எங்களை என்றும் உன் அன்பராகவே பார்த்து எங்களுடைய வாழ்வில் எங்களோடு உடன் பயணித்து எங்களுடைய வாழ்வில் எங்களை எந்நாளும் வழி நடத்தவும் எங்களுடைய வாழ்வின் தேவைகளை நிறைவாக கொடுத்து எங்களை ஆசிர்வதிக்க உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம்
ஆமென்.
கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.
இயேசுவே
காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும்.
பரிசுத்தரே,
கர்த்தர் உம்மை காண வேண்டும்.
கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா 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 தேவா. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எழுப்புதல் தீ பரவட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. எங்கும் பற்றி எரியட்டுமே, எங்கும் பற்றி எரியட்டுமே. கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும்.